இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பான இறை மக்களே, அன்னையாம் திருஅவை இன்று மூவொரு கடவுளுடைய விழாவை கொண்டாடி மகிழுகின்றது. நம்முடைய முதல் உறவினராக இருப்பது மூவொரு கடவுள். நாம் பிறந்தவுடனே நம்முடைய பெற்றோர் நம்முடைய நெற்றியிலே தந்தை, மகன், தூய ஆவி என்ற அந்த அடையாளத்தை வரைந்து மூவொரு கடவுளை நமக்கு உறவாக கொடுக்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு சொல்லித்தரப்படுகின்ற முதல் ஜெபம் மூவொரு கடவுள் ஜெபம். இதைத்தான் நாம் திருமுழுக்கு பெறுகின்ற பொழுதும் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் என்று சொல்லி அந்த மூவொரு இறைவன், அந்த மூவொரு கடவுளினுடைய நாமத்தின் பெயரால் தான் அந்த நிகழ்வும் நடைபெறுகின்றது. திருமுழுக்கு மட்டுமல்ல, நாம் பெறுகின்ற அத்தனை அருளடையாளங்களும் மூவரு இறைவனுடைய பெயரிலே, நாமத்திலேதான் நடத்தப்படுகின்றது, நிறைவேற்றப்படுகின்றது. அது மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அன்றாட செயல்கள், ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் மூவொரு கடவுளுடைய நாமம்தான் உச்சரிக்கப்படுகின்றது. நாம் உண்பதற்கு சென்றாலும், உறங்குவதற்கு சென்றாலும், நாம் நம்முடைய வேலைகளை செய்வதற்கு சென்றாலும், எந்த காரியங்களை செய்தாலும், எந்த நிகழ்வுகளை செய்தாலும் அங்கே தந்தை, மகன், தூய ஆவியார் இருப்பார். அங்கே தந்தை, மகன், தூய ஆவியார் என்ற பெயரில்தான் எல்லாமே நிறைவேற்றப்படுகின்றது, எல்லாமே செய்யப்படுகின்றது. ஆக மூவர் இறைவன் நம்முடைய வாழ்வினுடைய மையமாக இருக்கின்றார். அந்த மூவரு இறைவனுடைய பெயரில்தான் இன்றைக்கு அருமையான ஒரு ஆலயமும் அர்ச்சிக்கப்படுகின்றது. எனவே குலசேகரம் பங்கில் புனித அகஸ்தீனாரை பாதுகாவலராக கொண்டு செயல்படுகின்ற இந்த குலசேகரம் பங்கு தளத்திலே நாம் அருமையான ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பி இருக்கின்றோம். மிகவும் அருமையான ஒரு ஜெப சூழலை உருவாக்குகின்ற இந்த ஆலயத்திற்குள்ளால் நுழைப நுழைபவர்கள் அனைவரும் பக்தியோடு இந்த இடத்திலே வந்து, நம்பிக்கையோடு இந்த இடத்திலே வந்து வழிபடுவதற்காக ஜெபிப்பதற்காக, இறைவனோடு இரண்டர நெருக்கமாக உறவு கொள்வதற்காக இன்றைக்கு தந்தை, மகன், தூய ஆவி என்ற மூவொரு கடவுளின் நாமத்திலே இன்றைக்கு நாம் அருமையான இந்த ஆலயத்தை அர்ச்சிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த வேளையிலே இந்த குலசேகரம் பங்கிலே உள்ள பங்கு மக்கள், பங்கு தந்தை அத்தனை பேரையும், பங்கு தந்தை கிளீட்டஸ், அதே போல இணை பங்கு தந்தை ஜோபின் மற்றும் இந்த பங்கிலே பணியாற்றுகின்ற அருள் சகோதரிகள், இந்த பங்கிலே உள்ள பங்கு பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், இந்த பங்கிலே உள்ள அன்பான இறை மக்கள் அத்தனை பேரையும் நெஞ்சார வாழ்த்துகின்றேன். உங்களுடைய உழைப்பு, கடினமான உழைப்பு, உங்களுடைய உதவிகள், உங்களுடைய பங்களிப்புகள் இந்த ஆலயத்தை கட்டியெழுப்புவதற்காக, இந்த திருப்பீடத்தை இந்த இடத்திலே கட்டியெழுப்பி நாம் பக்தியோடு ஒரே குடும்பமாக வந்து இந்த இடத்திலே கடவுளை மகிமைப்படுத்துவதற்காக நீங்கள் செய்திருக்கின்ற பங்களிப்புகள், உங்களுடைய கடினமான உழைப்புகள் ஒவ்வொன்றும் கடவுளினுடைய கண்ணுக்கு முன்னால் விலை உயர்ந்ததாக இருக்கின்றது. இந்த ஆலயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, இந்த பங்கை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, இந்த பங்குக்கு வெளியேயும் நமக்கு செய்த பல் உதவி செய்த பல்வேறு நல்ல நபர்கள் இருக்கின்றார்கள், பல்வேறு நண்பர்கள் இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் இந்த நேரத்திலே நாம் நினைத்து பார்க்கின்றோம். எல்லாருக்கும் நன்றி கூறுகின்றோம். இறைவனுக்கு இந்த வேளையிலே நன்றி கூறுகின்ற வேளையில் அவர்கள் ஒவ்வொருவரையும் அவர்களுடைய நல்ல மனதையும் அவர்களுடைய உதவிகளையும் எண்ணி பார்த்து இந்த ஆலய அர்ச்சிப்பு விழாவின் பொழுது நாம் இறைவனுக்கு, மூவரு கடவுளுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, கோயிலில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம். இதெல்லாம் தமிழர் மரபிலே, தமிழர் பண்பாட்டிலே நமக்கு நம்முடைய முன்னோர்கள் கற்றுத்தந்திருக்கின்ற அருமையான பாடங்கள், அருமையான மூதுரைகள். எனவே ஆலயம்தான் நம்முடைய வாழ்வினுடைய மையமாக இருக்கின்றது. எனவே இந்த குலசேகரம் பங்கு தளத்தினுடைய மையமாக எது இருக்கின்றது என்று கேட்டால் இந்த ஆலயம் நமக்கு மையமாக இருக்கின்றது. திருவிவிலியத்திலே திருப்பாடல்கள் எண்பத்தி நான்கை வாசிக்கின்ற பொழுது ஆலயத்தை பற்றி அருமையாக பேசப்படுகின்ற வார்த்தைகள், வான் படைகளின் ஆண்டவரே உமது இல்லம் எத்துணை அருமையானது. தொடர்ந்து அதே திருப்பாடலை நாம் வாசிக்கின்ற பொழுது அருமையாக சொல்லப்படுகிறது, உம்முடைய ஆலயமுற்றத்தில் ஒரு நாள் இருப்பது வேறு இடங்களில் ஆயிரம் நாட்கள் இருப்பதை விட மேலானது என்று சொல்லப்படுகின்றது. ஆக ஆலயத்தினுடைய மேன்மை, ஆலயத்தினுடைய மகத்துவம், ஆலயத்தினுடைய முக்கியத்துவம் நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லித் தெரிய வேண்டிய தேவையில்லை. மாறாக நாமெல்லாம் ஆலயத்தினுடைய முக்கியத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவித்து கொண்டிருக்கின்றவர்கள். எனவேதான் இன்றைக்கு இந்த ஆலயத்தை இந்த இடத்திலே அருமையாக வடிவமைக்க வேண்டும் என்ற உணர்வோடு, ஆசையோடு, நாமெல்லாம் நம்பிக்கை உணர்வோடு இந்த இடத்திலே இந்த அருமையான ஆலயத்தை கட்டி எழுப்பி இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, யூதர்களுக்கு ஒரே ஒரு ஆலயம்தான் இருந்தது. நமக்கு இன்றைக்கு நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்திலே நிறைய ஆலயங்கள் இருக்கின்றது. ஆனால் யூதர்களை பொறுத்தவரையிலே யூதர்களுக்கு அவர்கள் வழிபடுவதற்கு என்று ஒரே ஒரு ஆலயம்தான் இருந்தது. எருசலேம் தேவாலயம் மட்டுமே அவர்களுக்கு இருந்தது. எனவே அந்த ஆலயத்திலே சென்றுதான், அந்த தேவாலயத்திலே சென்றுதான் அந்த மக்கள் எல்லோரும் அவர்கள் வழிபட்டார்கள், பலிகளை செலுத்தினார்கள். அந்த எருசலேம் தேவாலயத்திலேதான் நம் ஆண்டவர் இயேசுவும் சென்று அவர் அந்த ஆலயத்திலே வழிபடுகின்றார். தன்னுடைய பெற்றோரோடு அந்த எருசலேம் ஆலயத்திலே அவர் செல்லுகின்றார். இந்த எருசலேம் தேவாலயமானது முதன் முதலாக சாலமோன் அரசனால் கட்டி எழுப்பப்படுகின்ற ஒரு அருமையான ஆலயமாக இருக்கின்றது. சாலமோன் அரசன் கட்டி எழுப்புகின்ற இந்த ஆலயம் மீண்டும் தரைமட்டமாக்கப்படுகின்றது, மீண்டும் கட்டி எழுப்பப்படுகின்றது. மீண்டும் மூன்றாவது தடவையாக பெரிய ஏரோதுவின் காலத்திலே இந்த ஆலயம் மீண்டும் புதுப்பிக்கப்படுகின்றது. எந்த அளவுக்கு அந்த எருசலேம் தேவாலயம் மகத்துவம் பொருந்தியதாக, மேன்மை மிக்கதாக இருந்தது என்று சொன்னால், அந்த ஏரோதுவினுடைய எதிரிகள் கூட சொன்னார்கள் அன்று, எருசலேம் ஆலயத்தை அறியாதவன் எதையும் அறியாதவன் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு அன்றைக்கு அந்த மக்கள் ஆலயத்தினுடைய மேன்மையை, ஆலயத்தினுடைய முக்கியத்துவத்தை அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள் அன்புக்குரியவர்களே. எனவே இந்த எருசலேம் ஆலயத்தை கட்டி முடித்த அந்த சாலமோன் அரசன் அந்த ஆலயத்தை ஆண்டவருக்கு நேர்ந்தளிக்கின்றார். ஆண்டவருக்கு அந்த ஆலயத்தை அர்ப்பணிக்கின்றார். ஆலயத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்ற நேரத்திலே சாலமோன் அரசனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்ற அருமையான வார்த்தை திருவிவிலியத்திலே இரண்டு குறிப்பேடு ஏழாவது அதிகாரத்திலே சொல்லப்படுகின்றது. ஆண்டவர் சாலமோன் அரசன் தான் கட்டியெழுப்பிய அந்த எருசலேம் ஆலயத்தை கடவுளுக்கு நேர்ந்தளிக்கின்ற வேளையிலே சொல்லுகின்றார், என்னை போற்றுவதற்காக நானே விரும்பி இந்த ஆலயத்தை நான் திருநிலைப்படுத்துகின்றேன், அர்ச்சிக்கின்றேன். நானே விரும்பி தேர்ந்தெடுத்து இந்த ஆலயத்தை அர்ச்சிக்கின்றேன். எனவே இந்த ஆலயத்தின் மீது நான் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக இருப்பேன் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இதே வார்த்தைகளைத்தான் கடவுள் இன்று நமக்கும் சொல்லுவார். குலசேகரம் பங்கிலே ஒரு ஆலயத்தை அருமையாக கட்டி எழுப்பி நாமெல்லாம் ஒரே குடும்பமாக வந்து வழிபாடு செய்வதற்காக இருக்கின்ற நேரத்திலே கடவுள் நம்மை பார்த்தும் சொல்லுகின்ற வார்த்தை, இந்த ஆலயத்தின் மீது, புனித அகுஸ்தீனார் ஆலயத்தின் மீது நான் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றேன். எனவே இந்த ஆலயத்திலே என்ன நடக்கின்றது, இந்த பங்கு தளத்திலே என்ன நடக்கின்றது, இந்த பங்கை சுற்றி இருக்கின்ற அன்பியங்களிலே என்ன நடக்கின்றது, இந்த பங்கிலே உள்ள மக்கள் எப்படி வாழுகின்றார்கள், இவர்கள் கிறிஸ்துவனுடைய வாழ்வை வாழுகின்றார்களா, கிறிஸ்துவனுடைய மனநிலையில் வாழுகின்றார்களா என்பதை நான் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டே இருப்பேன் என்று நமக்கு சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, எனவேதான் இன்றைக்கு இந்த ஒரு அருமையான ஆலயத்தை நாம் கட்டி எழுப்பி இந்த ஆலயத்தை நாம் அர்ச்சிக்க இருக்கின்ற இந்த வேளையிலே நாமெல்லாம் இந்த ஆலயத்திலே பார்க்கின்ற பொழுது நெருக்கமாக உட்கார்ந்திருக்கிறோம். கூட்ட நெருக்கமாக இருக்கிறது. இந்த நெருக்கம், இந்த ஆலயத்திற்குள்ளால் காணப்படுகின்ற நெருக்கம், இந்த ஆலயத்தை அர்ச்சிக்கின்ற வேளையில் கடவுளோடும் இதே நெருக்கம் இருக்க வேண்டும். அதுக்காக தான் ஆலய அர்ச்சிப்பு விழா. கடவுளோடு நெருக்கமான உறவு கொள்வதற்காக. எனவே நாங்கள் ஆலயத்தை கட்டிவிட்டோம் என்று சொல்வது அல்ல. ஆலயத்தை கட்டிய பிறகு அங்கே நாம் எதை செய்கின்றோம், கடவுளுக்கு உரியபடி நாம் அந்த ஆலயத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்த போகின்றோம், எத்தனை முறை இந்த ஆலயத்திலே வந்து நான் ஜெபிக்கப் போகின்றேன், எத்தனை முறை ஆண்டவருடைய பெயரை நான் மகிமைப்படுத்த போகின்றேன், இல்லை இந்த ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்ற இந்த மதிப்பீடுகளை எல்லாம் நான் எப்படி இந்த பங்கு தளத்திலே நான் வாழ்ந்து காட்டப் போகின்றேன், இவைகளை எல்லாம் அந்த ஆண்டவர் நான் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாம் உயிருள்ள ஆலயங்களாக வாழ்வதற்கு அழைக்கப்படுகின்றோம். கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே அருமையாக சொல்லப்படுவது போல, நீங்கள் தூய ஆவியினுடைய ஆலயங்கள்.
எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உயிருள்ள ஆலயங்களாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த ஆலயத்தை இன்று கொடுக்கின்றேன் என்று கடவுள் சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஆலயம் புனிதமானது. ஆலயம் புனிதமாவது ஏதோ ஆலயத்திலே புனிதமான பொருட்கள் இருப்பதால் மட்டும் அது புனிதமாகிவிடாது. இந்த ஆலயத்திற்குள்ளால் இருக்கின்ற அத்தனையும் புனிதமானவை. ஒரு அருமையான திருப்பீடத்தை அர்ச்சிக்கின்றோம். இந்த திருப்பீடம் புனிதமானது. இந்த ஆலயத்திலே ஒரு பாடுபட்ட சுரூபம் இருக்கின்றது, புனிதமானது. இந்த ஆலயத்திலே ஒரு நற்கருணை பேழை இருக்கின்றது, புனிதமானது. இந்த ஆலயத்திலே புனிதமான பொருட்கள் எல்லாம் இருக்கின்றது. எனவே இது புனிதமானது என்று மட்டும் சொல்வது அல்ல, மாறாக எப்பொழுது இந்த ஆலயம் உண்மையிலே புனிதமாகின்றது என்றால், இந்த ஆலயத்திற்குள்ளால் நுழைகின்ற ஒவ்வொரு மனிதனும் இந்த ஆலயத்திலிருந்து வெளியே செல்லுகின்ற பொழுது அவன் புனிதமாக வெளியே செல்ல வேண்டும். எனவே இந்த ஆலயம் மட்டும் புனிதமாக இருப்பது அல்ல, இந்த ஆலயத்திற்குள்ளால் வந்து இறைவனை தரிசிக்கின்றவர்கள், இந்த ஆலயத்திற்குள்ளால் வந்து இறைவனை வழிபடுகின்றவர்கள், இந்த ஆலயத்திலிருந்து வீட்டுக்கு செல்லுகின்ற பொழுது, அன்பியத்துக்கு செல்லுகின்ற பொழுது, இந்த சமுதாயத்திற்கு செல்லுகின்ற பொழுது தங்களை புனிதப்படுத்தி கொண்டு, தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு புனித வாழ்வு வாழுகின்ற பொழுதுதான் அன்புக்குரியவர்களே இந்த ஆலயம் மேன்மை அடைகின்றது, இந்த ஆலயம் புனிதமடைகின்றது. இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதி ஆலயத்தை பற்றிய ஒரு பகுதி. நம் ஆண்டவர் இயேசு ஆலயத்தை அதிகமாக விரும்பினார், ஆலயத்தை அன்பு செய்தார், ஆலயத்திற்கு திருப்பயணமாக சென்றார். எருசலேம் ஆலயத்திலே சென்று அவரும் பலி நிறைவேற்றினார். ஆனால் அதே ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது ஆலயத்திற்குள்ளால் சென்று சாட்டை பின்னி அங்கே விற்பவர்களையும் வாங்குபவர்களையும் துரத்த தொடங்கினார் என்று நாம் வாசிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவே ஆலயம் தன்னிலே புனிதமானது என்று சொல்லுகின்ற பொழுது அந்த ஆலயம், அந்த ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகள், அந்த பங்குத்தளங்கள் அனைத்தும் நமக்கு ஆலயம் கொடுக்கப்பட்டிருப்பதனுடைய அந்த உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றாமல் போனால் ஆண்டவர் நம்மை கண்டிக்கின்றார். எனவேதான் இன்றைக்கு எருசலேம் ஆலயத்திற்குள்ளால் ஆண்டவர் இயேசு நுழைந்து அவர்களை சாட்டை பின்னி விரட்டி அடிக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. காரணம் என்ன? அங்கே எருசலேம் ஆலயத்திலே இருந்த அந்த அதிகாரிகள் அல்லது தலைமை குருக்கள் பல நேரங்களிலே அவர்கள் அநீதமான முறையிலே அந்த ஆலயத்தில் விற்பனை செய்ய தொடங்கினார்கள். ஆலயத்தை வியாபார கூடமாக மாற்றினார்கள். அதாவது அன்று எருசலேம் ஆலயத்திலே பலி செலுத்துவதற்காக வருகின்றவர்கள் அந்த எருசலேம் ஆலயத்திலே அவர்கள் பலியிடுவதற்காக அவர்கள் விலங்குகளை அல்லது பறவைகளை அவர்கள் வாங்கினார்கள். ஆனால் அதை வாங்குகின்ற பொழுது ஷெக்கேல் என்ற ஒரு நாணயத்தை கொடுத்து அவர்கள் வாங்க வேண்டும். ஆனால் தலைமை குருக்கள் பல நேரத்திலே என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த ஷெக்கேல் நாணயத்தை மட்டும்தான் கொடுத்து வாங்க வேண்டும் என்று சொன்னார்கள். பலர் எருசலேமுக்கு வெளியிலிருந்து வந்தவர்களுக்கு அந்த ஷெக்கேல் நாணயம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஏழை மக்கள், பாமர மக்கள், எளிய மக்கள். எனவே அவர்கள் எருசலேம் தேவாலயத்திற்கு வருகின்ற பொழுது வேறு நாணயங்களை கொண்டு வந்து பலியிடுவதற்காக அவர்கள் பறவைகளை, விலங்குகளை வாங்குவதற்காக இருந்தார்கள். அகுஸ்து சீசருடைய உருவம் பொறித்த நாணயத்தை அவர்கள் கொண்டு வந்த பொழுது அந்த ஆலயத்திலே இருந்த அதிகாரிகள், தலைமை குருக்கள் எல்லாம் அதை வாங்குவதற்காக மறுத்தார்கள். எனவே அவர்கள் இந்த நாணயத்தை தான் பெற்றுக்கொண்டு வாங்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். எனவே அதற்கென்று அவர்கள் தனியாக வரி விதித்தார்கள். இவ்வாறு ஆலயத்திலே பலவிதமான வியாபார நோக்கோடு அவர்கள் செயல்பட்ட வேளையிலேதான் ஆண்டவர் அந்த இடத்திலே அவர்களை சாட்டை பின்னி அடித்து விரட்டுவதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அதே போலதான் எருசலேம் தேவாலயத்திலே சாதாரண மக்கள் மீது எனவே தேவையில்லாத வரிகளை சுமத்திய பொழுது அவர்கள் அந்த இடத்திலே அந்த ஏழை மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது இயேசு சினம் கொள்வதை பார்க்கின்றோம். எனவே நமக்கு ஒரு ஆலயம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அந்த ஆலயம் கொடுக்கப்பட்டிருப்பதனுடைய உண்மையான நோக்கத்தை உணர்ந்து நாம் உயிருள்ள ஆலயங்களாக வாழ்வதற்காக இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். எனவே இந்த ஆலயத்திலே நாம் வருகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு அருளுக்கு மேல் அருளை தந்து ஆசீர்வதிக்கின்றார். அந்த கடவுளோடு நாம் நெருக்கமாக உறவு கொள்வதற்காக அவர் முன்வருகின்றார். ஆனால் நாம் எந்த அளவுக்கு அந்த நெருக்கமான உறவை வளர்த்து கொண்டு, நம்முடைய அருள் வாழ்வை வளர்த்து கொண்டு, நம்முடைய இறை வாழ்வை புதுப்பித்து கொண்டு நாம் வாழ்வதற்கு முன்வருகின்றோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த நல்ல நாளிலே நாம் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். புதிதாக ஒரு அருமையான ஆலயத்தையும் திருப்பீடத்தையும் கட்டி எழுப்பி நம்முடைய அருள் வாழ்வை வளர்த்து கொள்வதற்காக, நம்முடைய ஆன்மீக வாழ்வை புதுப்பித்து கொண்டு ஆன்மீக வாழ்க்கையிலே வளர்வதற்காக கடவுள் கொடுத்திருக்கின்ற இந்த மாபெரும் கொடையாகிய இந்த ஆலயத்துக்காக கடவுளுக்கு நன்றி கூறுவோம். தொடர்ந்து இந்த ஆலயத்தை நாம் புனிதமாக பேணி காக்கவும், இந்த ஆலயத்திற்கு நுழைகின்ற ஒவ்வொரு நேரமும் நாம் ஒவ்வொருவரும் புனிதமான மனிதர்களாக நம்மை புதுப்பித்துக் கொள்ளவும் தேவையான எல்லா அருள் வரங்களையும் வளங்களையும் தந்து அந்த இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த புனித திருப்பலியிலே தொடர்ந்து வேண்டுவோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.